அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசு திட்டங்கள். ஓகேங்களா? 2024 ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் வரைக்கும் லான்ச் ஆன திட்டங்களை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனாவை தொடங்கி வைத்தவர் யார்? பிரதான் மந்திரி சூரியோதயா திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த PM Suryodaya Yojana அப்படிங்கிறது ஒரு சன்ரைஸ் திட்டம். ஓகேங்களா? அதாவது புதுப்பிக்கத்தக்க ஒரு ஆற்றலுக்கான திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வீடுகளில் சோலார் பேனல்களை நிறுவுறது தான். ஓகேங்களா? அது மேற்கூரையில் சோலார் பேனல்களை நிறுவுறது தான். ஸோ இந்த கொஷினோட டீட்டெயில் வந்து இன்னொரு கொஷின் வரும், அப்போ சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துவாங்க. ஸோ அடுத்த திட்டம் பாருங்க. ஸோ ரெண்டாவது திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PM PVTG development mission தொடங்கியவர் யார்? ஓகேங்களா? டெவலப்மெண்ட் மிஷன். ஓகேங்களா? PVTG இது வந்து ஒரு பழங்குடியினருக்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தொடங்கி வச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான வீடுகள், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம், கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து போன்ற அடிப்படை வசதிகளை வழங்குறது தான். ஓகேங்களா? ஸோ இது யாருக்காக அப்படின்னா ரொம்பவும் பின்தங்கி இருக்கிற உதவி தேவைப்படுற பழங்குடியினருக்கானது இந்த திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டத்துடைய மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,000 கோடி அப்படிங்கிறது ஒதுக்கியிருக்காங்க. இதை யார் மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் விவகாரங்கள் துறை அமைச்சகம் தான் இதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த திட்டம் பாருங்க, அதிதி திட்டம். ஓகேங்களா? ஸோ அதிதி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங். ஸோ ராஜ்நாத் சிங் யாரு? பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிறவர். ஸோ அதிதி திட்டம் அப்படின்னா ஆசிங் development of innovative technologies with iDEX அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அப்படிங்கிறத தொழில்நுட்பத்தில், பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் புதுமைகளை கொண்டு வரணும். ஏன்னா அவரு பாதுகாப்புத்துறை அமைச்சர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ரிலேட்டடான ஒரு திட்டம் இது. ஸோ இதோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 கோடி. இதோட மதிப்பு எவ்வளோ? 750 கோடி. ஸோ அடுத்த திட்டம், ஸோ பிரதமர் ஜன்மன் யோஜனா திட்டத்தின் முதல் தவணையாக எத்தனை கோடியை பிரதமர் மோடி வெளியிட்டார் அல்லது விடுவித்தார் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜன்மன் யோஜனா அப்படிங்கிற திட்டத்துக்காக முதல் தவணையாக எத்தனை கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 540 கோடி. ஓகேங்களா? 540 கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஜன்மன் யோஜனா அப்படிங்கிறது பிரதான் மந்திரி ஜன்ஜதி ஆதிவாசி நயாயா மகா அபியான் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஜன்மன் அப்படிங்கிறது ஷார்ட்டாக சொல்லுவோம். ஸோ இந்த திட்டம் தொடங்குனது அப்படிங்கிறது 15 நவம்பர் 2023 தொடங்கியிருக்காங்க. 15 நவம்பர் 2023 தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டமும் அதே மாதிரி பழங்குடியினருக்கானது தான். குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடி குழுக்களோட சமூக பொருளாதார நலனுக்காக இதை வந்து தொடங்கியிருக்காங்க. சமூக பொருளாதார நலன், பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, அடுத்த திட்டம் வந்து ஸோ பிருத்திவி விக்யான் யோஜனாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? பிருத்திவி விக்யான் யோஜனாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ ஆன்சர் பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த திட்டத்துடைய மொத்த பட்ஜெட் வந்து 4797 கோடி ரூபாய். ஸோ கால அளவு, அதாவது ஒரு இலக்கு அப்படின்னா 2021லேருந்து 26க்குள்ளே இதை வந்து இலக்கு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி அமைப்பு அறிவியலை மேம்படுத்துதல் மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார நல்வாழ்வுக்கான முக்கியமான சேவைகளை வழங்குறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த திட்டம், எந்த அமைச்சகம் பெரேனா அப்படிங்கிற, ஓகேங்களா, பெரேனா அப்படிங்கிற திட்டத்தை துவங்கியிருக்கு? எந்த அமைச்சகம் பெரேனா அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியிருக்கு? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பாருங்க, கல்வி அமைச்சகம். ஓகேங்களா? கல்வி அமைச்சகம் தான் தொடங்கியிருக்காங்க. ஸோ அந்த பிரேனா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரேரணா அப்படிங்கிறது ஒரு அனுபவ கற்றல் திட்டம். ஓகேங்களா? நோக்கம் என்ன அப்படின்னா தலைமைத்துவ பண்புகளுடன் மாணவர்களை மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஓகேங்களா? பிரேரணா அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவியல் துறையை பற்றியானது. தேசிய தடவியல் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை எத்தனை கோடி நிதி ஒதுக்கி உள்ளது? ஸோ எவ்வளோ கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2254 கோடி ரூபா. 2254 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய தடவியல் உள்கட்டமைப்பு மேம்படுத்தல் திட்டம், உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. உள்துறை அமைச்சகம் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ நோக்கம் என்னென்னா நாடு முழுவதும் தடவியல் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறது தான். பட்ஜெட் வந்து 2254.43 கோடி ரூபா. ஸோ 2024-25 காலாண்டுலேருந்து 2028-29 வரைக்கும் இந்த திட்டம் அப்படிங்கிறது செயல்படும். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது 2009 குஜராத்தில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த பல்கலைக்கழகம் தான் தடவியல் அறிவியலுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட உலகின் முதல் பல்கலைக்கழகமாக கருதப்படுது. ஓகேவா? ஸோ அடுத்த திட்டம் பாருங்க, ஸோ இந்த திட்டம் பாருங்க, PM Svanidhi திட்டத்தில் சிறப்பாக செயல்படும் மாநிலமாக எந்த மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது? பிஎம்மோட ஸ்வாநிதி திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதில் சிறப்பாக செயல்பட்ட மாநிலம் எது? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேசம் வந்து இதில் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. ஓகேங்களா? PM street vendors. ஓகேங்களா? ஸோ இந்த நிதி அப்படிங்கிறது என்னன்னா இந்த மத்திய பிரதேசம். ஓகேங்களா? அதில் வந்து அடமானம் இல்லாத கடன்களுடன் நகர்ப்புற தெருவோர வியாபாரிகளுக்கு திறம்பட ஆதரவு அளிப்பதில் முதலிடம் பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் தான் இதை வந்து செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 2020. ஸோ இப்போ கணக்கு இந்த வருஷம் வந்த பட்டியலில் இது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. ஓகேவா? ஆத்ம நிர்பார். ஓகேங்களா? ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் ஆத்ம நிர்பார் நிதி அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட ஃபுல் ஃபார்ம். அதை ஏன்னா ஃபுல் ஃபார்ம் முக்கியம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை நான் வந்து இதுங்கள. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்புகள் மற்றும் கிராம நிறுவனங்களுக்கான அக்ரி ஃபண்ட் எத்தனை கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது? ஸ்டார்ட் அப் மற்றும் கிராமப்புற நிறுவனங்களுக்கான அக்ரி ஃபண்டு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 கோடி. ஓகேங்களா? ஸோ பவர் கட்டாக போகுது போல இருக்குது. ஸோ 750 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அக்ரி ஷியோர். ஓகேங்களா? அக்ரி ஷியோர் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் மற்றும் கிராமப்புற நிறுவனங்களுக்கான வேளாண் நிதி கொடுக்கறத பற்றி. ஓகேங்களா? ஸோ நோக்கம் வந்து என்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் மற்றும் வேளாண்மையாளர்களை ஆதரிப்பது தான் இந்த திட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. மொத்த நிதி அப்படிங்கிறது 750 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அடுத்த திட்டம், சமீபத்தில் மத்திய அரசு உன்னதி அப்படிங்கிற திட்டத்தை, ஓகேங்களா, உன்னதி அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தி, ஓகேங்களா, அதில் கீழ்கண்ட எதனோடு அந்த திட்டம் தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. உன்னதி திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாங்க, அந்த திட்டம் கீழே கொடுத்துருக்க எந்த துறையோட சம்மந்தப்பட்டது? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்துறையோட சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? தொழிலகங்கள் தொழில்துறையோட சம்மந்தப்பட்டது. ஸோ உத்தர் பூர்வா டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ், அதாவது தொழிலங்களோட சேர்ந்த ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த திட்டத்தை துவங்கினது யாருன்னா மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. வட மாநிலங்களில் தொழில்கள் மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக இது தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக இருக்கிற பியூஷ் கோயல் வந்து, ஸோ வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக பியூஷ் கோயல் இருக்கார். ஸோ அந்த அமைச்சகத்தின் கீழே தான் இது வந்து செயல்படும். தொடங்கினதும் அவர் தான். ஓகேவா? தொடங்கி வச்சதும் அவர் தான். ஸோ அடுத்த திட்டம் பாருங்கள். ஸோ இந்த திட்டத்துக்காக பட்ஜெட் அப்படிங்கிறது 10,037 கோடி ரூபா, 10,037 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அடுத்த திட்டம் வந்து சமீபத்தில் எந்த அமைச்சகம் கிருத்தி, ஓகேங்களா, கிருத்தி அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு? ஓகேங்களா, கிருத்தி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Khelo India rising talent identification programme. ஓகேங்களா, அதான் அதோட ஃபுல் ஃபார்மு. ஸோ இந்த திட்டத்தை வந்து தொடங்கினது வந்து சண்டிகரில் தொடங்கியிருக்காங்க. நாடு முழுவதும் இருக்கிற பள்ளிகளில் மாணவர்களிடையே விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் இது. ஸோ இதை துவங்கி வச்சது யாருன்னா அனுராக் சிங் தாக்கூர், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற அனுராக் சிங் தாக்கூர் தான் தொடங்கி வச்சார். ஓகேங்களா, இது கிருத்தி அப்படிங்கிற திட்டம். ஸோ கேலோ இந்தியா அப்படிங்கிற போட்டியெல்லாம் நடந்துட்டு இருக்கும், கேலோ இளைஞர்கள் போட்டியெல்லாம் நடக்கும். ஸோ இப்போ கூட சென்னையில் நடந்துச்சு இந்த முறை. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்த திட்டம் PM Sri திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? PM Sri திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுச்சு? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டு. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு கல்வி அமைச்சகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க இந்த திட்டத்தில் சேர்றதுக்காக. ஓகேங்களா, PM Sri Yojana அப்படிங்கிறது Pradhan Mantri schools for rising India அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் அது. ஸோ இந்த திட்டத்தில் 14,500 பள்ளிகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த பட்ஜெட் வந்து 27,360 கோடி ரூபா. மொத்த பட்ஜெட் எவ்வளோ? 27,367 கோடி ரூபா. ஸோ அடுத்த வினா, ஸோ நமஸ்தே என்பது எந்த அமைச்சகத்தின் மத்திய துறை திட்டம்? நமஸ்தே அப்படிங்கிறது எந்த அமைச்சகத்தோட மத்திய துறை திட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நமஸ்தே அப்படின்னா உங்களுக்கு வந்து national action for mechanised sanitation ecosystem அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நமஸ்தே அப்படின்னு ஷார்ட்டாக. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இருக்குல்ல, அந்த அமைச்சகத்தின் கீழே வந்து வரும். ஓகேங்களா, அந்த அமைச்சகத்தோட திட்டம் அப்படின்னு சொல்லலாம். 2023-24 முதல் 2025-26 வரைக்கும் இந்த திட்டம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. அதுக்கப்புறமா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. பட் இப்போ எய்ம் அப்படிங்கிறது இந்த திட்டம் தான். இதுக்காக 349 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நமஸ்தே திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்புரவு பணி செய்கிறவங்களோட அந்த செய்கிறாங்களா அதில் உயிரிழப்புகள் ஏற்படும். ஓகேங்களா, அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதும், துப்புரவு பணிகள் திறமையான பணியாளர்களால் செய்யப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது நமஸ்தே. ஓகேவா? ஸோ அடுத்த திட்டம் பாருங்க. சமீபத்தில் அமைச்சரவை டேஷ் கோடி செலவில் இந்தியா ஏஐ பணிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஸோ இந்தியா ஏஐ அப்படிங்கிற ஒரு பணி வந்து தொடங்க போகிறாங்க. அதுக்கு எத்தனை கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,372 கோடி ரூபா. 10,372 கோடி வந்து இந்த திட்டத்துக்காக தொடங்கியிருக்காங்க. ஸோ பொது மற்றும் தனியார் நிறுவனங்களில் கணினி உள்கட்டமைப்பை உருவாக்குறது தான் இதோட வேலை. ஸோ இது வந்து பார்ட்னர்ஷிப். ஓகேங்களா, பொதுத்துறை மற்றும் தனியார் துறை ரெண்டுமே இணைந்து தான் இதை வந்து செயல்படுத்த போகிறாங்க. 5 ஆண்டுகளுக்கான மொத்த பட்ஜெட்டை தான் இந்த 10,372 கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, ஸ்வயம் பிளஸ் தளத்தை எந்த அமைச்சகம் அறிமுகப்படுத்தியது? ஸ்வயம் பிளஸ் தளத்தை எந்த அமைச்சகம் வந்து அறிமுகப்படுத்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி அமைச்சகம். ஸோ அமைச்சு அப்படின்னாலும் அமைச்சகம் தான். ஓகேங்களா? அமைச்சு அப்படின்னாலும் அமைச்சகத்தை தான் குறிக்கும். ஸோ கல்வி அமைச்சகம் தொடங்கியிருக்காங்க. ஸ்வயம் பிளஸ் அப்படின்னா இதை தொடங்கினது தர்மேந்திர பிரதான், கல்வி அமைச்சராக இருக்கிற தர்மேந்திர பிரதான் அவர்கள் தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றவர்களுக்கு தொழில் சார்ந்த படிப்புகளை வழங்கணும், கற்றவர்களுக்கு தொழில் சார்ந்த படிப்புகளை வழங்கணுங்கிறது தான். ஸோ அடுத்த கொஸ்டின் திட்டம் பாருங்க. தேர்தல் பத்திர திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? தேர்தல் பத்திர திட்டம் அப்படிங்கிறது எப்போ தொடங்கினாங்கன்னா 2018ஆம் ஆண்டு தொடங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ உச்சநீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா 2024 இந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா இது வந்து தவறுதலாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, தேர்தல் பத்திரங்கள் திட்டம் மற்றும் நிதி சட்டம் 2017 திருத்தங்களில் வந்தது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951, வருமான வரி சட்டம் 1961 மற்றும் நிறுவனங்கள் சட்டம் 2013 அரசியலமைப்புக்கு முரணாக இருக்குது, இதுக்கெல்லாம் முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து பண்ணுது. ஓகேங்களா? ஸோ 2018 தான் இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 பட்ஜெட்டில் வந்து அறிவித்தாங்க. 2018 நடைமுறைக்கு வந்துச்சு. அப்புறம் 2024 ரத்தாகி போச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். PM Surya car அப்படிங்கிற யோஜனா. ஓகேங்களா? PM Surya car அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட பேர், ஃபுல் நாம. PM Surya car யோஜனாவை வெளியிட்டவர் யார்? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு, பிரதமர் மோடி அவர்கள். ஓகேவா? ஸோ இதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுதான் இந்த சோலார் பேனல், மேற்கூரை சோலார் பேனல் அமைக்கிறது. ஓகேங்களா? இதோட மொத்த செலவு 75,021 கோடி ரூபாய். 1 கோடி குடும்பங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 300 யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் வழங்குறது. அதாவது இந்த திட்டத்தின்படி உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து சோலார் பேனல் பொருத்திக்கிட்டு அதில் உற்பத்தி ஆகிற கரண்ட்டை வந்து நீங்கள் EB கிட்ட கொடுத்துடலாம். ஓகேங்களா? கொடுத்துட்டு உங்களுக்கு எப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே தேவைப்படுதோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு 300 யூனிட் கணக்குக்கு நீங்கள் வாங்கி ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம். அதுதான் அந்த திட்டத்துடைய நோக்கம். நீங்கள் மேலே கொடுக்குற கரண்ட்டை விற்று காசாக்கிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது ஸோ ஹர்கர் ஜல். ஓகேங்களா? ஹர்கர் ஜல் நிலையை அடைந்த முதல் வடகிழக்கு மாநிலம் எது? 100% வந்து ஹர்கர் ஜல். ஓகேங்களா? ஸோ இந்த நிலையை அடைஞ்ச முதல் வடகிழக்கு மாநிலம் எது? ஸோ ஜல் ஜீவன் மிஷன். ஓகேங்களா? JJM அப்படின்னு சொல்லுவாங்க, ஜல் ஜீவன் மிஷன், இந்த தண்ணிக்காக கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு 100% வந்த வடகிழக்கு மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? ஸோ தொடங்கப்பட்டது 15 ஆகஸ்ட் 2019 தொடங்கியிருக்காங்க. ஜல்சக்தி அமைச்சகத்தின் கீழே வந்து செயல்படுது. நோக்கம் என்னென்னா 2024க்குள்ள ஒவ்வொரு கிராமப்புற குடும்பங்களுக்கும் பாதுகாப்பான மற்றும் குடிநீரை வழங்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார்லாம் 100% போன ஸ்டேட்ஸாக இருக்குது ஆல்ரெடி. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட 10 ஸ்டேட்லாம் 100% ஃபுல்லாக இருக்குது.
இந்தியாவின் தரிசு நிலங்களை மாற்றுவதற்கான குரோவ் இனிஷியேட்டிவ் இதை எந்த நிறுவனம் தொடங்கியிருக்காங்க? இந்தியாவோட தரிசு நிலங்களை மாற்றுவதற்கான, ஸோ அதாவது நல்ல நிலமை மாற்றுறதுக்கான குரோவ் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறத எந்த நிறுவனம் தொடங்கி உள்ளது? ஆன்சர் என்ன அப்படின்னா நித்தி ஆயோக். ஓகேங்களா? நீதி ஆயோக் அப்படின்னு சொல்லலாம், நித்தி ஆயோக். ஓகேவா? ஸோ இவங்க தொடங்கியிருக்காங்க. இதுக்கான விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் காடுகளுடன் கூடிய தரிசு நிலத்தை பசுமையாக்குறது மற்றும் மறுசீரமைக்கிறது தான் இதோட குரோவ் அப்படிங்கிறதோட முயற்சி. ஓகேங்களா? ஸோ 2030க்குள்ள 26 மில்லியன் ஹெக்டேர் பாழடைந்த நிலத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு இலக்கு வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, சமீபத்தில் ராஷ்டிரிய உத்யமித விகாஸ் பரியோஜனாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ராஷ்டிரிய உத்யமிதா விகாஸ் பரியோஜனாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான். தர்மேந்திர பிரதான் அப்படிங்கிறவர் தான். ஓகேவா? ஸோ இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மற்றும் ஸ்கில் டெவலப்மெண்ட் அண்ட் ஸோ தொழில் முனைவோர் இருக்காங்களா அந்த துறைக்கான அமைச்சர். ஓகேங்களா? ஸோ ராஷ்டிரிய உத்யமிதா விகாஸ் பரியோஜனா சம்பல்பூரில் தொடங்கியிருக்காங்க. ஒடிசாவோட சம்பல்பூரில் தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்ன அப்படின்னா பிரதமர் சுவாநிதி பயனாளிகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அடுத்து அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மத்திய அரசு திட்டங்கள். ஸோ இந்த 2014 லான்ச் ஆனது, அதுக்கான நிதி ஒதுக்குனது, அதுக்கான பட்டியல் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ஓகேங்களா? 20 திட்டங்கள் தான். ஸோ இதுக்கு முன்னாடி லான்ச் ஆன முக்கியமான திட்டங்கள் இருக்கும். 2013 வந்தது, 2022 வந்தது. அதில் முக்கியமான திட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் தான் நம்ம வந்து மேக் பண்ணி போட போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.